இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான லக்கு கிடச்சிருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிற்கிற இடம் பாருங்க, பெரிய பஸ் ஸ்டாண்டு. சுற்றி பார்த்தீங்களா, பெரிய பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டு என்ன பஸ் ஸ்டாண்டுனா, நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசியிலிருந்து அடுத்த அஞ்சு கிலோமீட்டர் கிழக்க இருக்கிற பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளார ஒரு இருபது சென்ட் வீட்டு மரம் உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்கோன்னு காமிக்க போகிறேன். பக்கத்தில் எல்லா பக்கமும் நீங்கள் விசாரிங்க. நம்ம காமிக்கிற ரெண்டு பிளாட்டு பக்கத்தில் என்ன ரேட்டு நீங்களே விசாரிங்க. விசாரிச்சிங்கன்னா நான் சொல்கிறது அதில் பாதி ரேட்டுக்கு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பக்கத்தில் எல்லாத்துலேயும் மூணு லட்சம், மூன்றரை லட்சம், ரெண்டே முக்கால் லட்சம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க ஒரு சென்ட்டுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு தரேன். அப்ரூவ்டு பிளாட்டு, பழைய பிளாட்டு எடுத்து ஒரு நாலு வீட்டை கட்டிக்கலாம், ஒரு பத்து வீட்டை கட்டி வாடகை விட்டுக்கலாம். இல்லை சொந்தமாக ஒரு பெரிய வீடு போட போகிறோம், ஒரு கார் பார்க்கிங் இல்லை விசாலமான ஒரு கார்டன் போட்டு வீடு வேணும் அப்படின்னீங்கன்னா கரெக்டான ஒரு லொக்கேஷன், தண்ணி வசதி நல்லா இருக்கக்கூடிய ஏரியா, செழிப்பாக இருக்கும் தண்ணி வசதிலாம். அங்கே இடத்த கொண்டு காமிக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற அந்த இடத்துக்கு பக்கத்தில் கூடிய வீடுகள்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு வீடுகள் ஆகிட்டே இருக்குது. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன் தான் மாறிக்கிட்டே இருக்கு இந்த இடம். இந்த மஞ்சள் கலர் வீடு இப்போ கட்டினது, கட்டி ஒரு ஒரு மாதம் தான் இருக்கும். அங்கே ஒரு வீடு வேலை நடந்துட்டு பாருங்க, புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷனு. இந்த ஒயிட்டு இப்போ தான் வேலையை முடிச்சாங்க, இந்த ஒயிட்டு தான் வேலையை முடிச்சாங்க. இந்த பின்னாடி வீடு தான் கட்டி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்கும். இந்த மாதிரி வீடுகள் வந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரியா ஏரியா குரோத் ஆகிட்டே இருக்குது. வருஷம் வருஷம் இந்த ஏரியாவில் நாலு வீடு வந்துகிட்டே இருக்க மாதிரி ஏரியாவில் தான் நான் உங்க இடத்த காமிக்க போகிறேன். இன்னைக்கு நான் சொல்கிற நோட் பண்ணிக்கிடுங்க, தேதியோட நோட் பண்ணிக்கிடுங்க. இந்த இடத்த எடுத்தவங்க கரெக்டாக ரெண்டே வருஷத்தில் இந்த ரேட்டு குறைஞ்சபட்சம் மூணு மடங்குலேருந்து நாலு மடங்கு மாறலைன்னா நான் தொழிலை விட்டு போயிடுறேன். இதான் உண்மை. இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. காமிக்க போகிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வழிபாதையை பாருங்க. இந்த கல்லுக்கும் என்ன இந்த பக்கம் கல் இருக்கு பாருங்க, இந்த கல்லுக்கும் முப்பது அடி வழிபாதைங்க. முப்பது அடி பாதை. நம்ம ஊரில் காத்தாடி பாதைன்னு சொல்லுவோம், இல்லை முப்பது அடி வழிபாதை. நம்ம காமிக்க போகிற பிளாட் அந்த பிளாட் தான். அந்த இருக்கு பாருங்க, இந்த வேப்ப மரத்தை ஒட்டி க்ளீன் பண்ணி போட்டுருக்கு பாருங்க, அந்த இருபது சென்ட் தான். சரிங்களா? இந்த வேப்ப மரத்தை ஒட்டி அப்படி இருபது சென்ட் வரும். இந்த பக்கம் பாருங்க, இந்த வீடு கட்டிட்டு இருக்காங்க, புதுசாக வீடு கட்டிட்டு இருக்காங்க. அந்த ஒயிட் கலர் வீடு இப்போ கட்டினது. அதுக்கடுத்து ரெண்டு மாடி வீடு தருதா இந்த பக்கம் இருக்கா. எல்லா பக்கமும் உங்களுக்கு வீடுகள் தான். இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரிலாம் ஏற்கனவே இந்த இடத்த எடுத்தவங்க கரெக்டாக ரெண்டு வருஷத்தில் பல மடங்கு லாபம் சம்பாரிச்சிருவாங்க. எங்ககிட்ட உண்மையில சொல்ல போனால் என்கிட்ட பைசா தான் நானே எடுத்து போட்டுருவேன், உங்களுக்கு வீடியோலாம் போட மாட்டேன். என் கைவசம் இப்போதைக்கு பைசா இல்லாதனால உங்களுக்கு வீடியோ போட்டு காமிச்சிட்டு இருக்கிறேன். பணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்து போடுங்க. நல்ல ஒரு வேல்யூபிளாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய இடம் தான். ஏன்னா சுற்றிலும் வீடுகளாகிட்டு இருக்கிற போது நீங்கள் வீட்டை கட்டி வாடகை விட்டாலும் வாடகை போவோம். அதையும் தாண்டி நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு சொத்தை கொடுக்கணும்னாலும் உருப்படியான சொத்தை கொடுக்கலாம். சரிங்களா? பக்கத்தில் இபி லைன்லேருந்து எல்லா வசதிகளும் இருக்குது. நம்ம போல் எடுக்கணும்னா டக்குன்னு ஒரு ஒரே ஒரு போல் போட்டால் போதும், வீட்டுக்கு கொண்டு வந்துக்கலாம். இங்கே வீடு இருக்குது. அது வரைக்கும் பஞ்சாயத்து பைப் லைன் வந்தாச்சு, வாட்டர் பைப் வந்தாச்சு. இந்த ஏரியாவுக்கு பஞ்சாயத்து பைப் லைனே தேவை கிடையாது. ஏன்னா போர் வாட்டரு அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு வாய்ப்பான இடம். கேரளா லாட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, ஜாக்பாட், ஏன்னா ஐம்பது லட்ச ரூபா ஜாக்பாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட லாட்ரி நம்பரே உங்கள் கையில் கொடுத்துருக்கேன் ரியல் எஸ்டேட்டில். இந்த ஏரியா எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர்சத்திரம், தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்கு பார்த்தீங்கன்னா பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு இருக்கிற லொக்கேஷனில் தான் இது இருக்குது. இதுக்கு வர்ற வழியில் ஒரு ஸ்கூல் இருக்குது, அசிசி ஸ்கூல்னு சொல்லுவாங்க, அந்த வழியாக வரலாம். பஸ் ஸ்டாண்டை ஒட்டுன இன்னொரு சப் ரோடு இருக்குது, அந்த வழியாக வரலாம். லொக்கேஷன் நல்லா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஏரியா தான். கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். மண்ணுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக செம்மண், செழிப்பாக இருக்குது. இது ஒரு கார்டன் எதுவும் போட்டு வீடு கட்டினாலும் ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு வீடு கட்டும்போது நல்லாயிருக்கும். இருபது சென்ட் லேண்ட் ஏரியா. இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே அங்கே இருக்குது. நல்ல ஒரு கபடி கிரவுண்டு மாதிரி இருக்கா? இந்த இடம் தான். இந்த இடத்த நீங்கள் எப்படி வேணாலும் சாய்ஸ் பண்ணி உங்களுக்கு தக்கன பிரித்து வீட்டை கட்டிக்கிடுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.